என்னதான் நம்ம விழுந்து விழுந்து கும்பிட்டாலும் இந்த சாமி நமக்கு சோதனை மட்டும்தான் கொடுக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வருதா? அப்போ இந்த பதிவு உங்களுக்கு தான். முழுசா பாருங்க, ஏன் நம்மளை சிவன் சோதிக்கிறார்னு. சைவ பக்தி பெருகிய சோழர் காலம் 7-8ஆம் நூற்றாண்டுல, இப்போ அது விருதுநகர் மாவட்டம் திருநாவலூர் என்று அழைக்கப்படும் ஊர்ல பண்டித குடும்பத்துல பிறந்த சிறுவயதிலேயே வேதங்கள், ஆகமம், ஆன்மீகம் எல்லாம் கற்று நல்ல மனசு, சுறுசுறுப்பான குணம், சிவன் மீது அதீத பக்தி கொண்ட சாதாரண குடும்பத்து பையன். அவருக்கும் நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்க போல எல்லார்கிட்டையும் சந்தோஷமா பேசி சிரிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு வந்தார். அப்படியே காலங்கள் கடந்து போய் அவருடைய இளமை பருவம் திரும்பி அவருக்கு வாழ்க்கையில ஒரு டேர்னிங் பாயிண்ட், அதாவது திருமணம் வாழ்க்கை ஆரம்பிக்குது. அவரும் சிவன் மேல கொண்ட பக்தியால தான் நமக்கு எல்லாம் சரியா நடந்துட்டு இருக்குன்னு மனசுல சந்தோஷத்தோட திருமண வாழ்க்கைக்கான பெண் பார்த்து நல்ல ஒரு திருமண மண்டபத்தில் மணமகள் மணமகனோட மணமேடையில் உட்கார்ந்திருக்காங்க. அந்த மண்டபத்துல அவனோட சொந்த பந்தம், ஊர் மக்கள், பெரியவர் சிறியவர் எல்லாரும் கூடி ஒரே திருவிழா மாதிரி இருக்கு. அப்போதான் அந்த பையன் அவனோட வாழ்க்கையில அதுவரைக்கும் சந்திக்காத ஒரு மிகப்பெரிய சோதனையை சந்திக்கிறான். திடீர்னு எங்க இருந்தோ ஒரு வயசான கிழவன் அவர் கையில ஒரு சிறிய காகித துண்டை வச்சுக்கிட்டு, நீ எப்படி திருமணம் செய்து கொள்ள முடியும், நீ என்னோட சொத்து, நீ என்னோட அடிமைன்னு சொல்லி அக்ரிமெண்ட்ல நீயே கையெழுத்து போட்டு கொடுத்த பேப்பர் என்கிட்ட இருக்கு, நீங்க இந்த திருமண வாழ்க்கைக்குள்ள போய் வாழ முடியாதுன்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அந்த பையன் அதிர்ச்சியா, யார் நீங்க, எதுக்கு இங்க வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ற, நான் யாருக்கும் அடிமை இல்லை, ஏன் இப்படி வந்து என்னோட வாழ்க்கைய குழப்பத்துல விட்டுறீங்கன்னு கேட்டு கோவப்படுறான். உடனே அந்த வயசான கிழவன் அங்கிருந்து மாயமாக மறைந்து விடுகிறார். அந்த பையன், இது என்ன நமக்கு இப்படி ஒரு சோதனை, சிவனே ஏன் இப்படி என்னுடைய வாழ்க்கையில நடக்குதுன்னு சொல்லி புலம்புறான். அப்போதான் அந்த பையனுக்கு புரியுது, அது சாதாரண கிழவன் இல்ல. ஆமா.